வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் நாம் உணவாக உணவிலே சேர்த்து பயன்படுத்துகிற கொத்தமல்லி கீரை, அதிலே எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறது. கொத்தமல்லி கீரையை பொதுவாக எல்லா சமையல் செய்து முடித்த பின்னாரும் மனத்துக்காக சேர்ப்பார். ரசம் செய்தால் அதில் கொத்தமல்லி கீரையை போடுவார். குருமா செய்தால் அதில் கொத்தமல்லி கீரையை போடுவார்கள். தனியாக கொத்தமல்லி கீரையை கொத்தமல்லி, புதினா, கறிவேப்பிலை, இஞ்சி, புளி சேர்த்து தொக்காக செய்வார்கள். சில இடங்களிலே புளிக்கு பதிலாக தேங்காயை சேர்த்து அன்றைக்கே சாப்பிடுவதற்கு சட்னியாக செய்வார்கள். இது எல்லாமே சிறந்த பாகம். இந்த கொத்தமல்லி கீரை இருக்கிறதே, அது எவ்வளவு நல்லது, அதில் என்னென்ன இருக்கிறது அது தெரியாது. கொத்தமல்லி உடம்புக்கு நல்லது, சாப்பிட்றோம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே போனால் அதில் மினரல்ஸ் இருக்குது, விட்டமின் இருக்குது, இதை தான் சொல்ல தெரியும். கொத்தமல்லி கீரை உண்ண கோரவரோச்சகம்போம், கொத்தமல்லி கீரை உண்ண கோரவரோச்சகம்போம், பித்தமெல்லாம் வேருடனே பெருங்காண்மையாக வெச்சனவே போகம் விளைவிக்கும் கச்சுமுலை மாதே அரி. இப்போ எல்லாம் ஆசைப்படுவாங்க கொத்தமல்லி கீரையை சாப்பிடணும்னு. ஏன்? அரோச்சகம், வாயில் ருசியின்மை போகும். கோரமான அரோச்சகம். சிலருக்கு சில நோயில இருந்து மீண்ட பின்னால் வாயிலே அருச்சி இருக்கும், ருசியின்மை இருக்கும். அந்த ருசியின்மையை போக்குவதிலே முதல் இடம் கொத்தமல்லி கீரை. பித்தமெல்லாம் வேறுடனே பேரும். காலையிலே உடலிலே நம்ம வயிற்றிலே தேங்கி நிற்பது எது? பித்தம். இரவெல்லாம் உணவெடுக்காது இருக்கிற போது சிலருக்கு, எல்லோருக்கும் அல்ல, வயிற்றிலே கொஞ்சம் பித்தம் சுரந்து இருக்கும். இப்போ எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் வயிற்றில் பித்தமெல்லாம் சுரந்து இருக்காது. இரவு படுக்கிற போதே அதையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவோம், ஒன்றும் இருக்காது வயிற்றில். அது பித்தமாவது வர்றதாவது ஒன்றும் வராது. அவ்வளோ பயிற்சி, அவ்வளோ உணவு ஒழுக்கம், அவ்வளவு வாழ்க்கையில் மன ஒழுக்கம். கொத்தமல்லி கீரை உண்ண கோர அரோச்சகம்போம், பித்தமெல்லாம் வேருடனே பேருங்கான் மெய்யாக. அதான் முக்கியமான சொல்லு. என்ன சொல்ற? சத்தியமாக சொல்றேன் ஐயா. இந்த சத்தியமாக என்று சித்தர்கள் சொல்லுவதில்லை. ஏன்னா சத்தியம் என்ற சொல்லை அவர்கள் பயன்படுத்துவதில்லை. அதற்கு பதிலாக மெய்யாக சொல்லுகிறேன், உண்மையாக சொல்லுகிறேன். ரெண்டுக்கும் அர்த்தம் ஒன்றுதான். சத்தியம்னா உண்மைன்னு அர்த்தம். உண்மையாக சொல்லுகிறேன், மெய்யாக. இன்னொரு முக்கியமான வேலை கொத்தமல்லி கீரைக்கு இருக்குயா. வெச்சனவே போகம் விளைவிக்கும் கச்சுமுலை மாதேரி.
கச்சணிந்த மார்பகத்துக்கு சொந்தக்காரியாக இருக்கிற இளம்பெண்ணே, எனக்கு அன்றாடம் கொத்தமல்லி கீரையை சமைத்துக் கொடு, ஏனென்றால் அது வெச்சனவே போகம் விளைவிக்கும். நினைத்த போது மகளிரோடு கூடுகிற ஆற்றலை உடலிலே சேர்க்கும். இப்போ ஆண்களுக்கு மிக முக்கியம் கொத்தமல்லி கீரை. என்ன, கொத்தமல்லி கீரையிலே ஆண்மையை கூட்டுகிற ஆற்றல் இருக்கிறது. அது எப்படி சாப்பிடலாம்? கொத்தமல்லி கீரையை தனி கீரையாக சமைத்து யாரும் சாப்பிடுவதில்லை. ஆனால் அது எல்லா சமையலிலும் அந்த கீரையை பொரியல் செஞ்சால் அந்த கொத்தமல்லி கீரையை கொஞ்சம் நறுக்கி போடுவார்கள். வறுவல் செய்தால் அந்த கொத்தமல்லி கீரையை கொஞ்சம் நறுக்கி போடுவார்கள். ரசம் செய்தால் கொத்தமல்லி கீரையை கிள்ளி போடுவார்கள். குருமா செய்தால் கொத்தமல்லி கீரையை கிள்ளி போடுவார்கள். கொத்தமல்லி கீரை எல்லாத்துலேயும் சேர்ப்பார்கள், தனியாக செய்வதில்லை. சட்னி பண்ணால் கூட கொத்தமல்லி சட்னின்னு சொல்லுவார்கள். அதில் புதினா இருக்கும், அதில் கறிவேப்பிலை இருக்கும், அதில் தேங்காய் இருக்கும், எல்லாத்தையும் சேர்த்து தான் சட்னி பண்ணுவார். தனி கொத்தமல்லி கீரை. கொத்தமல்லி கீரையை அப்படியே சாப்பிடலாம். கொத்தமல்லி கீரையை அப்படியே நன்றாக சுத்தம் செய்துவிட்டு பச்சை கீரையை அப்படியே மென்று சாப்பிட்டால் அது மிகச்சிறந்த தாது விருத்தி மூலிகை. எவ்வளவு சார் சாப்பிடலாம்? எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம். உனக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு அரை கட்டு கூட கொத்தமல்லி கீரையை அப்படியே மென்று சாப்பிடலாம். சாப்பிட்டால் இளமை குன்றாது. உண்மையிட்டு சொல்லுகிறேன் என்று சித்தர் சொன்னார். நானும் உண்மையிட்டு சொல்லுகிறேன். மெய்யாக வெச்சனவே போகும் விளைவிக்கும். நினைத்த போது இல்லற வாழ்க்கையை தாம்பத்தியத்தை சுவைக்கிற ஒரு ஆற்றலை இந்த கொத்தமல்லி கீரை கொடுக்கும். இன்னொன்று, கொத்தமல்லி கீரையை தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து அது சுண்டிய பின்னால் அதை வடித்து அதிலே கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து கஷாயமாக green tea, the best green tea on earth, குறிப்பாக ஆண்களுக்கு. பெண்களும் சாப்பிடலாம். எதெல்லாம் ஆண்களுக்கு ஆண்மை தருமோ அதெல்லாம் பெண்களுக்கு அழகு தரும். தாதுவை உண்டாக்கும் தனி மேகத்தை தொலைக்கும் மாதரவர் மேனிக்கு அழகு தரும் சீதம் போம் சீரிதழ் தாமரை வாழ் செய்ய மடவனமே ஓரிதழ் தாமரையை உன். ஓரிதழ் தாமரையிலே தாது விருத்தியாகும் என்று சொன்ன உடனே பெண்களுக்கு என்ன சொல்றார்? தாதுவை உண்டாக்கும் தனி மேகத்தை தொலைக்கும் மாதரவர் மேனிக்கு அழகு தரும். எது எல்லாம் ஆண்களுக்கு ஆண்மையை கூட்டுகிறதோ அது எல்லாம் பெண்களுக்கு அழகை தரும். நிறைய பின்னால சொல்ல போகிறேன். ஆகையினாலே அந்த கொத்தமல்லி கீரையை தீநீராக்கி அரை கட்டு கொத்தமல்லி கீரையை பொடியாக நறுக்கி போட்டு அதனோடு 2 கோப்பை தண்ணீரை சேர்த்து கொதிக்க வைத்து அது அரை கோப்பையாக சுண்டியதும் எடுத்து பிழிந்து அதனோடு கொஞ்சம் பனங்கற்கண்டை போட்டு காலையிலும் மாலையிலும் குடித்து வந்தால் ஆண்மை செறிவுறும், சரிவுறாது. நன்றி, வணக்கம்.